64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, ராஜவசிய விபூதி தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராஜவசியம்ன்றது என்ன பண்ணும்னா, நீங்கள் ஒரு வெற்றிக்குண்டான பாதையில் ஏதோ ஒரு காரியம் நடக்கணும், நல்லபடியாக போகிற காரியம் சக்ஸஸ் ஆகணும், தினந்தோறும் நீங்கள் வீட்டு விட்டு போகிறப்ப உங்களோட காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகணும், வெற்றி அடையணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். ஒரு மிக மிக எளிமையான முறை, நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு உணர்த்திய முறை. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ராஜவசியம்னா தயவு செய்து தவறாக எடுத்துக்காதீங்க. வசியம்ன்றது ஈர்ப்பு, அன்பு, இது போன்ற நம்ம செய்யக்கூடிய விஷயம். இந்த ராஜவசியம்ன்ற விபூதி மக்களுக்கு நன்மை பயன்படுத்தக்கூடிய விஷயம். நன்மை தான் செய்யும், தீமைக்கு பயன்படவே பயன்படாது. இந்த விஷயம் குருநாதர் சித்தர்கள் உணர்த்திய முறை. இந்த ராஜவசியத்தை வச்சு உங்களோட வாழ்க்கையில நிறைய வெற்றிகளையும் புகழையும் உங்க வாழ்க்கைக்கு சேர்க்கும். இதுக்கு ஒரு அற்புதமான முறை. ஒரு சிறிய தட்டில் விபூதி பரப்பிக்கணும். நல்ல பசுஞ்சாண விபூதியை வாங்கி பரப்பிக்கணும். அது அந்த விபூதி தூய்மையா இருக்கணும். நல்ல பசுமாட்டு சாண விபூதி தான் இருக்கணும். மற்றபடி கெமிக்கல் விபூதி இருக்கக்கூடாது. அந்த விபூதியை வாங்கி ஒரு நல்ல தட்டில், தூய்மையான தட்டில் நல்லா அந்த விபூதியை பரப்பி ஒரு முக்கோணம் வரைஞ்சி, அந்த முக்கோணத்தில் மூன்று பக்கங்களும் சூளத்தை வரைஞ்சி, அதுக்கு நடுவில் லா ஸ்ரீ ஓம் அப்படி போட்டு ஐன்றது கீழே போட்டுடணும். விளக்கமாக உங்களுக்கு இதில் காட்டியிருக்கும் அந்த படத்தை. இது மூலியமா இந்த சக்கரத்தை அதில் வரைஞ்சி, நீங்கள் அந்த விபூதியில இந்த சக்கரத்தை வரைஞ்சி ஓம் இங் க்ளீம் நமசிவாய அப்படின்னு மந்திரத்தை உச்சரிக்கணும். அந்த மந்திரத்தையும் அது தெளிவாக கொடுக்குறோம். ஓம் இங் க்ளீம் நமசிவாய, ஓம் இங் க்ளீம் நமசிவாய அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை நீங்க 108 முறை உரு கொடுக்கணும். இந்த விபூதிக்கு உரு கொடுக்கணும். இந்த விபூதிக்கு உரு கொடுத்த பிறகு இந்த விபூதியை உங்களோட நெற்றியில தடவிட்டு நீங்க நற்காரியங்களுக்கு போறப்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஜெயமாகணும், காரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க இந்த விபூதி எடுத்து உங்களோட நெத்தியில வச்சுக்கிட்டு உங்களை சுத்தியும் சிறிது போட்டுட்டு போனீங்கன்னா உறுதியா அங்க ராஜவசியம் ஏற்படும். இந்த ராஜவசியம்னா நீங்க போற காரியம் நல்லபடியா நேர்மையான காரியங்கள், தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அற்புதமான ஒரு சக்கரம், ஒரு மந்திரம், இது ரெண்டுமே சிவபெருமானுடைய அற்புதங்கள் நிறைந்தது. இந்த ராஜவசியம் அற்புதமா ராஜவசியத்தில் இருக்கிற இடத்துல உங்களுக்கு உங்களோட காரிய ஜெயம் நடக்கும். உங்களோட காரியம் ஜெயம் நடக்கும். இப்ப வேலைக்கு போறீங்களா, உங்களோட மேலதிகாரியோட அன்பு கிடைக்கும். அவங்க உங்க மேல பிரியமா இருந்து உங்களை வழி நடத்துவாங்க. மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்க எங்க போனாலும் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஊட்டும். உங்க குடும்பத்திலையும் நல்லது நடக்கும். ஏன்னா இந்த விஷயம், இந்த ராஜவசியம் அப்படிங்கிற இந்த ராஜவசியத்துக்கு நிறைய சக்தி நிலைகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. விபூதியில பரப்புறோம், அந்த விபூதியில முக்கோணம் வரைஞ்சி இந்த மந்திரத்தை உரு கொடுக்குறோம். இது மிக அற்புதமான விஷயம் இல்லைங்களா? இது மகாகுருநாதர்கள் நம்ம சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு காட்டிய முறை. இது நேர்மையான முறைக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். இது நிச்சயமா தவறான காரியங்களுக்கு பயன்படாது. நல்ல காரியங்கள், தெய்வ சிந்தனைகளுக்கு, நற்காரியங்களுக்கு, நல்ல காரிய நிமித்தத்துக்கு, நீங்க நற்காரியத்துக்கு போகக்குள்ள பயன்படும். நீங்க தீய காரியங்களுக்கு நான் போற காரியம் வெற்றி அடையினா நடக்காது. இறைவனுக்கு எல்லாம் தெரியும், அவரு உங்களை வழி நடத்துவார். நீங்க போற காரியம் வெற்றிகரமா. இப்ப நம்ம ஒரு தொழில் பண்றதுக்கு போறோம்னா அந்த தொழில் வெற்றி அடையணும்னா போகக்குள்ள நீங்க அந்த தொழில் செய்யற ஸ்தாபனத்துக்கு போகக்குள்ள நல்ல லாபங்களை கொடுத்து வருமானத்தை கொடுக்கும். பிறகு நீங்க வேலைக்கு போறீங்கன்னா வேலைக்கு போற இடத்துல எல்லா சக ஊழியர்களும் உங்களுக்கு அன்பு செலுத்தி உங்களுக்கு நட்பா பழவி மேலதிகாரிகள் துணையும் கிடைக்கும். இது போன்று தொழில் வெற்றி கொடுக்கும். இது போன்று பல்வேறு நன்மைகள் பயக்கக்கூடிய விஷயம் இந்த ராஜவசிய விபூதி. அற்புத பலன் தரக்கூடிய விபூதி இது. மகாகுருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுதல் நடத்திய முறை. ஒரு நல்ல நாளா பார்த்து, உங்களுக்கு ஏற்ற நாளா பார்த்து இந்த விபூதி தூய்மையான இதை வாங்கி, இந்த சக்கரத்தை வாங்கி மகாகுருநாதர் சிவபெருமானோட மந்திரத்தை 108 முறை உரு கொடுக்குறீங்க. அந்த விபூதி எடுத்து தினந்தோறும் நீங்க நெற்றியில வச்சுட்டு போகக்குள்ள உங்களுக்கு ராஜவசியம் நிச்சயமாக உறுதியாக ஏற்படும்ட்டு நம்ம மகாகுருநாதர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்ண முறை இது அற்புதமா உங்களுக்கு வேலை செய்யும். நீங்க முயற்சி செஞ்சு வெற்றி அடைங்க. நீங்க போற காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையணும். இது அனைத்து காரியங்களும் நேர்மையான காரியங்களா இருக்கணும். அதனாலதான் நான் உங்களை பல முறை இது அப்படியே சொல்லிட்டு இருக்கோம்.
ஏன்னா ராஜவசியம்னா மிக புனிதமான விஷயங்கள் இருக்கும். அந்த வசியம்ன்றது மிக அற்புதமான விஷயம். இப்ப வருங்காலங்களில் இந்த வசியம்னாவே தவறுதலா புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவ்வளவு விளக்கங்களை உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு அற்புதமான விஷயம். இந்த விபூதி சக்தி உங்க பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து உங்களுக்கு ராஜவசியத்தை செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு சுபிட்சத்தை வழங்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த இந்த ராஜவசிய விபூதியை நீங்களே உங்க இல்லந்தோறும் தயார் பண்ணி உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வெற்றியும் பெற முடியும். இது மகாகுருநாதர்கள் வழிகாட்டுதல் பண்ணிய அற்புத முறை. அனைவரும் இதை செஞ்சு பயனடையணும். இது ஒரு அற்புதமான பதிவு.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.